அன்னத்தின் இயல்பவர், ஆற்றலின் உறைவிடம் இவர், ஓய்வறியா துள்ளல் இவர், பல் பல்துறை வேந்தர் இவர், வாழ்வின் பொருள் உணர்ந்த அதிகாரம் இவர், கனியன்றி காய் கவர்ந்தறியா இன்முகம் இவர், தேடலின் தாயகம் இவர், கல்வியாளராய் காமராசராய் இவர், பெருந்தலைவர்கள் கூட்டத்தில் தனித்திறம் பெற்று தனித்தலைவர் இவர், மக்களுக்காய் மாணவ செல்வங்களுக்காய் கல்வி சேவை செய்யும் கருணை இவர், இன்சொல்லால் மாறி என பொழியும் அடுக்கு மொழியாம் இவர், பிறர் நிலைதனை உயர்த்தும் ஏணி இவர், தமிழால் தலை சிறக்க உழைப்பால் பல்துறை நூல்பயில் வித்தகர் இவர், பாச நேசமதில் அனைவரையும் தன்னுள் கட்டி இழுத்தவர் இவர், அறம் காத்து அறக்கட்டளை நிற நிறுவியவர் இவர், மானமுள்ள தமிழனாய் தமிழ் வளர்க்க அகில இந்திய தமிழ்ச்சங்கம் நிறுவியவர் இவர். அவர்தான் நம்முடைய கோவிந்தராஜ் ஐயா அவர்கள். அவர்களை செம்மொழியாம் தமிழ் பற்றிய கவிதை வாசிக்க அன்போடு அழைக்கின்றோம். நன்றி.
இந்த.